அன்புதான் நற்பண்புக்கு தலை. அன்புதான் நற்பண்புக்கு தலை. கல்வாரி மலைக்கு தெரியும் இயேசு அன்புக்கு தந்த விலை. இக்காலத்தில் அன்புக்காக ஏங்குகிறான் மனிதன். இக்காலத்தில் அன்புக்காக ஏங்குகிறான் மனிதன். துன்புறும் மனிதனின் துயர் துடைப்பவனே புனிதன். இக்காலத்தில் எங்கு பார்த்தாலும் அன்புக்கு பஞ்சம். இக்காலத்தில் எங்கு பார்த்தாலும் அன்புக்கு பெஞ்சம். எக்காலத்திலும் நம் அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே தஞ்சம். இக்காலத்தில் எங்கு பார்த்தாலும் அன்புக்கு பஞ்சம். எக்காலத்திலும் நம் அனைவருக்கும் நம் ஆண்டவர் ஒருவரே தஞ்சம். நாம் நம் கிராமத்தில் எளிமையாய் வாழும்போது எல்லோர் மனதிலும் இருந்தது அன்பு. நாம் நம் கிராமத்தில் எளிமையாய் வாழும் வரை எல்லோர் மனதிலும் இருந்தது அன்பு. நாம் தனிமையாய் வாழத் தொடங்கியவரின் தலைவிரித்து ஆடுகிறது வம்பு. நாம் நம் கிராமத்தில் எளிமையாய் வாழும் வரை எல்லோர் மனதிலும் இருந்தது அன்பு. நாம் தனிமையாய் வாழத் தொடங்கியவுடன் தலைவிரித்து ஆடுகிறது வம்பு. இன்று நம் கவலைக்கெல்லாம் காரணம் உலக ஆசை. இன்று நம் கவலைக்கெல்லாம் காரணம் உலக ஆசை. அதனால்தான் வீட்டுக்கு வீடும் நாட்டுக்கு நாடும் கேட்கிறது கலகத்தின் ஓசை. அன்பிற்கே உண்டு பகிர்ந்து உண்ணும் பண்பு. அன்பிற்கே உண்டு பகிர்ந்து உண்ணும் பண்பு. அதனால்தான் மன மகிழ்ச்சிக்கு தலையாய் இருக்கிறது அன்பு. அன்பிற்கே உண்டு பகிர்ந்து உண்ணும் பண்பு. அதனால்தான் மன மகிழ்ச்சிக்கு தலையாய் இருக்கிறது அன்பு. அன்பு என் நிலையிலும் தன்னலத்தை நாடாது. அன்பு என் நிலையிலும் தன்னலத்தை நாடாது. சுயநலம் பிடித்தவர் இல்லத்தில் அன்பு ஒருபோதும் வாழாது. அன்பு என் நிலையிலும் தன்னலத்தை நாடாது. சுயநலம் பிடித்தவர் இல்லத்தில் அன்பு ஒரு நாளும் வாழாது. அன்பு கள்ளமில்லாதவர் உள்ளத்தில் தான் குடியிருக்கும். அன்பு கள்ளமில்லாதவர் உள்ளத்தில் தான் குடியிருக்கும். அது ஆற்று வெள்ளம் போல அனைவருக்கும் படியளக்கும். அன்பு கள்ளமில்லாதவர் உள்ளத்தில் தான் குடியிருக்கும். அது ஆற்று வெள்ளம் போல அனைவருக்கும் படியளக்கும். வெள்ளையரையும் வென்றது நம் காந்திஜியின் அன்பு. வெள்ளையரையும் வென்றது நம் காந்திஜியின் அன்பு. அவர் சிறை காவலருக்கு தந்த செருப்பிலும் தெரிந்தது அவரின் சிறப்பான பண்பு.
வெள்ளையரையும் வென்றது நம் காந்திஜியின் அன்பு. அவர் சிறை காவலருக்கு தந்த செருப்பிலும் தெரிந்தது அவரின் சிறப்பான பண்பு. காந்திஜியை கண்டு நடுங்கியது வெள்ளையர் உலகம். காந்திஜியை கண்டு நடுங்கியது வெள்ளையர் உலகம். அந்த மா மனிதரையும் கொன்றது உள்நாட்டு கொள்ளையர்கள் செய்த கலகம். காந்திஜியை கண்டு நடுங்கியது வெள்ளையர் உலகம். அந்த மா மனிதரையும் கொன்றது உள்நாட்டு கொள்ளையர்கள் செய்த கலகம். சர்ச்சிலின் கோட்டையும் வென்றது காந்திஜியின் கோமணம். சர்ச்சிலின் கோட்டையும் வென்றது காந்திஜியின் கோமணம். அகிம்ச அகிம்சை என்ற நற்பண்பே அதற்கு காரணம். அன்பு ஒன்றுதான் அகிலத்தை வெல்லும். அன்பு ஒன்றுதான் அகிலத்தை வெல்லும். உலகில் வம்பு செய்வோரை அவர்கள் செய்யும் வம்பே கொல்லும். அன்பு ஒன்றுதான் அகிலத்தை வெல்லும். உலகில் வம்பு செய்வோரை அவர்கள் செய்யும் வம்பே கொல்லும். அன்பு என்ற சொல்லில் இன்பத்தேன் இருப்பது உண்மை. அன்பு என்ற சொல்லில் இன்பத்தேன் இருப்பது உண்மை. அதனால்தான் அன்புள்ளோர் இல்லத்திற்கு கடவுள் வான் மழை போல செய்கிறார் நன்மை. அன்பு என்ற சொல்லில் இன்பத்தேன் இருப்பது உண்மை. அதனால்தான் அன்புள்ளோர் இல்லத்திற்கு கடவுள் வான் மழை போல பொழிகிறார் நன்மை.